Sadgurunath Maharaj Ki Jai.
வரமொன்று தந்தருள்வாய் வடிவேல வரமொன்று தந்தருள்வாய் வடிவேல வரமொன்று தந்தருள்வாய் வடிவேல வரமொன்று தந்தருள்வாய் வடிவேலா எங்கள் மரகத மாமயிலேறும் ஆறுமுக வடிவேலா வரமொன்று தந்தருள்வாய் வடிவேலா எங்கள் மரகத மாமயிலேறும் ஆறுமுக வடிவேலா வரமொன்று தந்தருள்வாய். பரமென்ற சொல்லுக்கொரு பொருளே பரமென்ற சொல்லுக்கொரு பொருளே பரத்தில் பரம் என்ற சொல்லுக்கொரு பொருளே இளம் பச்சைக்கும் இச்சைக்கும் நடுப்பொருளே பரம் என்ற சொல்லுக்கொரு பொருளே இளம் பச்சைக்கும் இச்சைக்கும் நடுப்பொருளே. பல பொருள் கேட்டுணை அது இது என அது பட்டென்று ஒரு பொருள் கேட்டிடுவேன் பரமென்ற சொல்லுக்கொரு பொருளே இளம் பச்சைக்கும் இச்சைக்கும் நடு பொருளே. பல பொருள் கேட்டுணை அது இது என அது பட்டென்று ஒரு பொருள் கேட்டிடுவேன் அந்த வரமொன்று தந்தருள்வாய் வடிவேல வரமொன்று தந்தருள்வாய். பொன்னும் மணியும் எந்தன் புத்தியிலே பட்டவை புளித்து புளித்து போச்சே. பொன்னும் மணியும் எந்தன் புத்தியிலே பட்டவை புளித்து புளித்து போச்சே. ஏனென்றால் உந்தன் புன்னகை முகம் கண்டதாலாச்சே. பொன்னும் மணியும் எந்தன் புத்தியிலே பட்டவை புளித்து புளித்து போச்சே. ஏனென்றால் உந்தன் புன்னகை முகம் கண்டதாலாச்சே.
இன்னும் உலகமுறும் இன்பமென்றவை, இன்னும் உலகமுறும் இன்பமென்றவை எப்படியோ மறந்து போச்சே. ஏனென்றால் உன் எருமையில் நடம் கண்டதாலாச்சே. இன்னும் உலகமுறும் இன்பமென்றவை எப்படியோ மறந்து போச்சே. ஏனென்றால் உன் எருமையில் நடம் கண்டதாலாச்சே. முன்னும் மனமுருக முருகா முருகா என்று மோகமீறி தலை சுற்றலாச்சே. முன்னும் மனமுருக முருகா முருகா என்று மோகமீறி தலை சுற்றலாச்சே. சொல்ல வந்த மொழி கூட மறந்துதான் போச்சே. முன்னும் மனமுருக முருகா முருகா என்று மோகமீறி தலை சுற்றலாச்சே. சொல்ல வந்த மொழி கூட மறந்துதான் போச்சே. பொன்னார் மேனியன் காதில் சொன்னாயே, பொன்னார் மேனியன் காதில் சொன்னாயே, போதுமென்று கேட்கவும் ஆசையாச்சே. பொன்னார் மேனியன் காதில் சொன்னாயே, போதுமென்று கேட்கவும் ஆசையாச்சே. புனிதமான அறுபடை வீடுடையாய், புது மதக்களிறு நடையுடையாய், இனித்த நறுவை கலவை அதனையில் இனித்த தினையினை சுவையுடையாய், எனக்கும் ஒரு பதம் தந்தருள மணமணக்க வரும் தமிழ் அருளுடையாய், அன்னையினும் சிறந்ததான அருளோடு நிறைந்ததான ஆறுமுக வடிவேலா. புனிதமான அறுபடை வீடுடையாய், புதுமதக்களிறு நடையுடையாய், இனித்த நறுவை கலவையதையனில் இனித்த தினையுடை சுவையுடையாய், எனக்கும் ஒரு பதம் தந்தருள மணமணக்க வரும் தமிழ் அருளுடையாய், அன்னையினும் சிறந்ததான அருளோடு நிறைந்ததான ஆறுமுக வடிவேலா. வரமொன்று தந்தருள்வாய் எங்கள் மரகத மாமயிலேறும் ஆறுமுக வடிவேலா. மரம் ஒன்று தந்தருள்வாய், வரமொன்று தந்தருள்வாய்.
सद्गुरुनाथ महाराज की जय.